ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் filmtherapist. நம்ம இன்னைக்கு தமிழில் வெளியே வந்திருக்க Tourist Family அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த படத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி என் சேனலை subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணுங்கள். இந்த Tourist Family இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, இது வந்து அபிசன் அப்படின்ற ஒரு டெபியூ டைரக்டர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. sasikumar, simran, அதுக்கப்புறம் எம்எஸ் பாஸ்கர் சார், பக்ஸு இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து ஒரு ஃபீல் குட் மூவியாக தான் இருக்குது. ஸோ படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, இலங்கையிலேருந்து ஒரு ஃபேமிலி பொருளாதார நெருக்கடி காரணமாக இந்தியாவுக்கு வராங்க. ஸோ அவங்க வந்து இந்தியாவில் சர்வே பண்ணுறாங்களா இல்லை திரும்ப அனுப்பிடுறாங்களா அப்படின்றதான் அந்த படத்தோட கதை. ஸோ அதை ரொம்ப அழகாகவும் ஒரு சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப அற்புதமாக எழுதி டைரக்ட் பண்ணியிருக்காரு அபிசன். இந்த படத்தோட ப்ளஸ் தான் இந்த படத்தோட ரைட்டிங் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து படம் ஃபுல்லாகவே ஒரு பாசிட்டிவ் வைப்போட போயிட்டு இருக்கும். பட் அந்தந்த சீனில் அந்த வைப்பு முடியும் போது ஒரு காமெடி வச்சுருப்பாங்க. ஸோ அது ரொம்பவே நல்லாவே கிளிக் ஆகிருக்குன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வந்து ஒரு சீன் இருக்குன்னா அது ஒரே மாதிரி போகாமல் லாஸ்ட்டாக ஒரு ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க. சீன் பை சீன் அந்த ட்விஸ்ட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வெல் ரிட்டர்ன்டு ஃபிலிம்னா நான் இந்த படத்தை சொல்லுவேன். வந்து ஆக்டிங் sasikumar, simran, அதுக்கப்புறம் கமலேஷ்னு ஒரு சின்ன பையன் வரான். ஸோ அவன் தான் அந்த படத்தோட பேக் போனே சொல்லணும். ஸோ அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருக்காங்க. நடித்த ஒவ்வொரு ஆளும் எம்எஸ் பாஸ்கர் சாராக இருக்கட்டும், பக்ஸாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க தான் சொல்லணும். மியூசிக் சாண்ட்ரோல்டன். ஸோ இவர் வந்து ஒரு காலத்தில் யுவன் சார் வந்து டெபியூ டைரக்டருக்கு எப்படி தூணாக இருந்தாரோ அது மாதிரி இப்போ இருக்க டெபியூ டைரக்டருக்கு இவர் மிகப்பெரிய தூணாக இருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப அழகாக மியூசிக் போட்டிருக்காரு. படத்துக்கு என்ன தேவையோ அதை ரொம்ப கரெக்டாக கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். படத்தில் எடிட்டிங், சினிமாட்டோகிராஃபி அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த படத்தோட டைரக்டருக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் தான் ஏஜ். ஆக்சுவலாக வந்து அவரோட நிறைய சீனியர்ஸ் இருப்பாங்க அண்ட் நிறைய அட்வைஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க. படம் தப்பாக போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆப்வியஸ்லி தெரியும், பெரிய பெரிய டைரக்டரே படத்தை சரியாக எடுக்காமல் இன்னொருத்தவங்கள குறை சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வயசில் ரொம்ப கான்சியஸாக இந்த படத்தை எடுத்துருக்காங்க தான் சொல்லணும். கொடுக்கப்பட்ட பட்ஜெட்டில் படத்தை ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. ஸோ நீங்கள் இந்த படத்தோட கதையை யார்ட்டையா போய் சொன்னோம்னாலே இந்த இடத்துல இந்த சீன் எதுக்கு வைக்கிறீங்க, நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, ஒரு எமோஷன் சீனில் நீங்கள் ஒரு காமெடி வைக்கணுமா அப்படின்னு தான் கேட்பாங்க. பட் அதை ரொம்ப அழகாக எக்ஸிக்யூட் பண்ணி ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருக்காரு. அதுக்கே இந்த டைரக்டரை பாராட்டலாம். அதுக்கு நான் போகலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, உங்களுக்கு மொழி, அபியும் நானும், காற்றின் மொழி, அரையன் முந்நூற்றி நாலில் கடவுள், ஸோ இந்த மாதிரி படம்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த படத்தை போய் கண்டிப்பாக பார்க்கலாம். இது ஒரு அந்த ஜானரில் இருக்க படம் தான். ஆனால் வந்து அது மாதிரியே இந்த படமும் இருக்காது. அந்த ட்விஸ்ட்டு தான் இங்கே மேட்ரு. ஒவ்வொரு சீன்லேயும் ஒவ்வொரு ஒரு ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப அருமையாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். ஸோ இந்த படத்துக்கு என்னோடய ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ்க்கு ஃபோர் பாயிண்ட் எயிட் தரலாம். ஸோ இது மாதிரி நிறைய ஃபிலிம் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க என் சேனலை subscribe பண்ணுங்கள். நான் உங்கள் film therapist. Tata, bye bye.